வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கோதுமை களி கிராமத்து முறையில் செய்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது செய்ய போகிறது யாருன்னா எங்கள் அம்மா. வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் அம்மா பூண்டு தொளிச்சிட்டு இருக்குது பாருங்க. இந்த ஐட்டத்துக்கு தேவைப்படுற பொருள் ஒரு நாலே பொருள் தான். பூண்டு, முருங்கைக்கீரை, கடலை, அப்புறம் இருந்து வரமிளகா, உப்பு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐட்டம் தேவைப்படும். வாங்க இப்போ சமைக்கிறது எப்படி பார்க்கலாம் வாங்க. இப்போ சட்டியில் பாருங்கள், சுடு தண்ணி காய வச்சுருக்காங்க. அதில் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக உப்பு போட்டுக்கணும். ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன், கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சட்டி எடுத்துக்கணுங்க. அதில் ஒரு தண்ணியை நல்லா காய வச்சுக்கணும். இதில் எதுக்குன்னா சாப்பாடு அந்த களி செய்கிறதுக்கான சாப்பாடு செய்கிற தேவையானதுக்கு. இந்த வடை சட்டியில் முருங்கைக்கீரையும் அந்த பூண்டு அப்படியே போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். அந்த சுண்டை வரணும். சுண்டக்கப்புறம் நம்ம சாப்பாடு தண்ணி கொதி வந்துருச்சான்னு பார்த்துட்டு இதில் அந்த சோறு போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்படி அந்த பிணைஞ்சு சோறு, நம்ம பழைய சோறு இருந்தாலும் பரவாயில்ல, பிணைஞ்சு அரிசி சோறு சாதத்தையும் அதில் போட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் அதை இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்படி இந்த அளவுக்கு ட்ரை பண்ணிக்கிறதுல சுண்டி அந்த தண்ணி சுண்டிக்கிறதுல இறக்குனா போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு சாப்பாடு. அப்புறம் நம்மளுக்கு தேவையான வரமிளகா அடுத்தது சட்டியில் போட்டு வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணக்கிட்டு நம்மளுக்கு தேவையான வரமிளகாயும் கலர் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இருந்து சாப்பாடெல்லாம் கொதிச்சிருச்சு. வாங்க அதுக்குள்ளே ராகி மாவு உள்ளே போடலாம். இந்த நமக்கு தேவையான அளவுக்கு அந்த சோத்து பதத்துக்கு அளவு ராகி மாவு போட்டுக்கலாம். இல்லாத ஃப்ரெண்ட்ஸுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் கோதுமை மாவு போட்டுக்கிறோம். கோதுமை மாவு தேவையான அளவுக்கு போட்டுட்டு அப்புறம் நல்லா கிண்டிக்கலாம். அதை அடி பிடிக்காமல் கிண்டணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த களிக்கு முக்கியமான நேரம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த களிக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கிண்டணும். இதை களி கிண்டும் போது பிருடு பிருடாக எப்படின்னா சோறு உள்ள அந்த மாவு கெட்டியாக நின்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாத அளவுக்கு காலை சுடுவோம். இந்த துணியை வச்சுக்கிட்டு நம்ம பருப்பு கடையிற மாதிரி இதை வச்சு களையணும் ஃப்ரெண்ட்ஸ். களைஞ்சாதான் உள்ளே இருக்கிற அந்த பிருடு இல்லாமல் மாவு ஃபுல்லாக எல்லாத்தையும் சோறு களைஞ்சு அந்த ஒரு பதத்துக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த களி நல்லாயிருக்கும். இல்லாட்டி உள்ளே அந்த பிருடு பிருடுன்னு சொல்லுவாங்க, அந்த மண் மாவு கட்டி கட்டி எண்ணுக்கும். இது கலக்கிறது தான் ஒரு பெரிய பாடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, எங்கள் அம்மா இப்படி தான் செஞ்சு கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள் அடுத்தது இருந்து அந்த கடலையும் அந்த வரமிளகாயும் போட்டு மிக்சியில் அரைக்கிற ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா அந்த பொடியாக அரைச்சிட்டா இங்கே தேவையான உப்பு போட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொடி இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா ரெடி பண்ணிடுச்சு, களி கிண்டி முடிச்சிருச்சு. இன்னும் அவ்வளோதான். என்ன அந்த களி உருண்டை பிடிக்கிறத வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூடாக அப்போவே எடுத்து அந்த களியை போட்டு அந்த சின்ன பாத்திரம் வச்சுருக்காங்க, அதில் உருண்டை பிடிக்கிறாங்க. எப்படி பிடிக்கிறாங்கன்னு பாருங்கள். இந்த சூடாக பண்ணால் தான் இந்த களியை நல்லா உருண்டை பிடிக்க முடியும். பாருங்கள், ரெடி, அவ்வளோதான். சூடான களி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கடைசியாக செஞ்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சூடான கோதுமை களி பாருங்கள், முருங்கைக்கீரை தண்ணி பாருங்கள், கடலை சுத்த உப்பு பொடி போட்டு செஞ்ச பொடி பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் களியை செஞ்சு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.